வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம online free courses சேனலில் இலவச TV repair பயிற்சி வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி free courses பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் ஃபோன் ரிப்பேருக்கு வந்து எவ்வளோ ஸ்கோப் இருக்கோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா TV ரிப்பேருக்கு வந்து நிறைய நீட் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ TV repair technicians வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப குறைவான அளவில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கணக்கில் வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா டிவி பழுது நீக்க இலவச பயிற்சி வந்து அளிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மாதத்துக்கு இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் டே தான் இந்த வந்து கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க 2 மந்த்ஸுக்கு. ஸோ இந்த கோர்ஸுக்கு வந்து 8ஆம் வகுப்பு படித்த 35 வயதுக்குட்பட்ட இரு பாலருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக மென் அண்ட் உமன் 2 பேருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இலவச சீருடை, பயிற்சி உபகரணங்கள் வழங்கப்படும். LED, LCD, TV பழுது பார்த்தல், அலைபேசி சர்வீஸ், லேப்டாப், சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் பயிற்சி, சிப் லெவல் பயிற்சியும் அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சியும் உங்களுக்கு இணைந்தே வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ முன்பதிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8903030090 அப்படிங்கிற கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் நடைபெறுது எங்கே பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். So Madurai SS colony pet craft நிறுவனத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெறுகிறது. இந்த கோர்ஸ் வந்து மத்திய மாநில அரசுடன் நிதி உதவியுடன் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி free courses பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.